Welcome to OTT Junction Bigg Boss Tamil season 7. So Raveena fans carnival வந்து vishnu என்ட்ரி. ஸோ vishnu வந்து அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, எப்படி ரவீனாக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதில் நானும் ஒரு ஃபேனாக தான் வந்திருக்கேன், இந்த தானாக சேர்ந்த கூட்டத்தில் நானும் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ Raveena வந்து ரொம்ப பிரெய்னி, ரொம்ப இன்டெலிஜென்ட், அருமையான நடிப்பு, அருமையான டான்ஸு. மற்றவங்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, Raveena யாரை வேணாலும் கலாய்க்கலாம், எல்லாரும் அதை ஜாலியாக விட்டுருவாங்க. இப்போ நாங்களாம் கலாய்ச்சோன்னா சனிக்கிழமை வரையே பேசி கமல் சார் வரையே கொண்டு போயிடுவானுங்க, பஞ்சாயத்து ஆயிரும். ஸோ எனக்கு நான் வந்து ரவீனாவோட ஃபேனு. ஸோ அவளோட நடிப்பாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. Raveena வந்து எனக்கு vishnu அண்ணாவை ரொம்ப பிடிக்கும். உள்ளுக்குள்ளே வந்து கடைசியில் தான் கனெக்ட் ஆச்சு. வெளியில் ஒரு பேட்டியில் வந்து aishu சொல்லியிருப்பாங்க எனக்கு வந்து vishnu அண்ணாவை பிடிக்கும்னு, எங்க அண்ணன் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் இதில் இன்ஸ்டாகிராமில். அந்தளவு எனக்கு வந்து vishnu அண்ணாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி ஒவ்வொருத்தரையும் பாராட்டிக்கிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது Raveena plus Vishnu carnival அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு vishnu என்ன சொன்னார்னா, இது வந்து ரவீனாக்காக சேர்ந்த கூட்டம், அதில் நானும் ஒரு ரசிகர், நானும் ஒரு Raveena ரசிகர் அப்படின்னு சொல்லி ரவீனாக்கு பெருமை சேர்த்தார் vishnu. Vishnu என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து ரவீனாவை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிச்ச பிளேயரு. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே வந்து மற்றவங்க ஏதாவது சொன்னால் நமக்கு கோவம் வரும், பட் Raveena வந்து ஏதாவது சொன்னால் கோவம் வராது. நீங்கள் நாமினேஷன் எல்லாம் பார்த்துருப்பீங்க, தெளிவாக பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க. நான்லாம் கொஞ்சம் உலட்டுவேன், ரொம்ப பிரெய்னி, ரொம்ப பிரில்லியண்ட்டாக பாயிண்ட் எடுத்து வைப்பாங்க. அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க், ஒரு டாஸ்கில் வந்து என்னை காலி பண்ணிட்டாங்க. பட் மற்றவன்லாம் பண்ணியிருந்தா எனக்கு கோவம் வந்திருக்கும். ரவீனாங்கிறப்ப நம்ம Raveena தானே, நம்ம சிஸ்டர் தானே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டேன். அதில் எலிமினேட் ஆகி நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம் ஜாலியாக. ஸோ அது ரவீனாங்கிறதுனால அப்படி தோணுச்சு அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஒரு கேள்வி கேட்டாங்க, இதை Raveena பண்ணாமல் இருந்திருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு உள்ளேயும் வெளியேயும் எதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, Raveena வந்ததுலேருந்து இண்டிவிஜுவலாக விளையாண்டுருந்தா அவங்க டாப் 5ல வந்திருப்பாங்க. ஸோ அது மட்டும் அவங்க அதை கரெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நிறைய பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக இருந்ததுனால சப்போர்ட் ஃபேக்டரோட போனாங்க, அதை அவங்க தவிர்த்திருக்கலாம், இண்டிவிஜுவலாக விளையாடணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து வலியுறுத்தி சொன்னார் அவர். ஏன்னா மணியோட சப்போர்ட்டோட தான் இருந்தாங்க அப்படின்னு ஒரு பேர் அடிபட்டது. மணிக்கு வந்து ரவீனாவோட சப்போர்ட்டோட தான் இருந்தாங்கன்னு மணிக்கு அடிபட்டது. அது என்ன காரணம்னா, இப்போ நாமினேஷன் அப்படிங்கிறப்ப Raveena வந்து மணியை நாமினேட்டே பண்ண மாட்டாங்க, மணி ரவீனாவை நாமினேட்டே பண்ண மாட்டார். ஸோ ஒரு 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 எக்ஸ்ட்ரா சப்போர்ட் இருக்குல்ல, அது அவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தானே. அதனால தான் மணியை எல்லாரும் 11 வாரம் நாமினேட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு வந்து vishnu பதில் சொன்னார். vishnu Raveena ரெண்டு பேருமே, Raveena என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் வீட்லேயே நிறையா வந்து vishnu அண்ணாக்கு ஃபேன் இருக்காங்க, பயங்கர சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. நான் பார்த்த வரைய vishnu அண்ணாவை பிடிக்காத ஆளே யாருமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்க யார் அப்படின்னு நானும் யோசிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, vishnu நாங்கள் வந்து கரெக்டான விஷயங்களும் பண்ணியிருக்கோம், சில இடங்கள்ல தப்பான விஷயமும் பண்ணியிருக்கோம். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பண்ணுறது தான், அதை எப்படி கரெக்ட் பண்ணி திரும்பி வர்றோங்கிறது தான் முக்கியம். இப்போ எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு நான் சொல்கிற பதில், தொடர்ந்து பண்ணுங்க, நீங்கள் நல்ல வேலை தான் பண்ணுறீங்க, நாங்கள் நெகட்டிவ் கமெண்ட்ஸை என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏதாவது ஒரு நெகட்டிவ் கமெண்ட் ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஏன் தாராளமாக ஞாபகம் இருக்குது. அந்த green animal அப்படிங்கிறாங்க. green animal அப்படின்னா பச்சோந்தி அப்படிங்கிறாங்க. பச்சோந்தியோடைய பிரில்லியன்ஸ், அது எவ்வளவு வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விலங்குங்கிறத வந்து ஒருத்தர் எனக்கு அனுப்புனாரு. அது எந்த இடம், அது ஒரு ஆபத்து வருதுன்னா கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய நிறத்தை மாற்றிடும், கலரை மாற்றிடும். ஸோ அது வந்து நான் ஒரு பாராட்டாக தான் எடுத்துக்கிறேன். எப்படி நம்ம வந்து அடாப்ட் பண்ணி தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். ஸோ எனக்கு அதை கொடுத்ததை வந்து நான் ஹாப்பியாக எடுத்துக்கிறேன், பாசிட்டிவாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேற ஒரு வித்தியாசமான டைமென்ஷனில் விளக்கம் கொடுத்தாரு vishnu. ஸோ எல்இடி செக்மெண்ட் ஒன்று போட்டாங்க. அண்ணன் தங்கச்சி பாசமுள்ள கதைகள், அதாவது ஒன்று ரஜினியுடைய முள்ளும் மலரும், விஜயோடைய திருப்பாச்சி, சிவகார்த்திகேயனுடைய படம் வேலாயுத, விஜயோட இன்னொரு படம் வேலாயுதம், சிவகார்த்திகேயனோட நம்ம வீட்டு பிள்ளை, இதெல்லாம் போட்டு இதில் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன மாதிரி ரோல் நடிப்பீங்கன்னு கேட்டாங்க. அவங்க 4 பேருமே மிகப்பெரிய ஸ்டார்ஸு, அவங்களுடைய படங்கள் மாதிரியே நாங்கள் வேற ஒன்று பண்ணுவோம், அப்போ எங்களோட படத்தையும் போடுவீங்க, என்னையும் ரவீனாவையும். ஸோ அப்போ நான் என்னன்னா அது கிட்டத்தட்ட திருப்பாச்சி மாதிரியான ஒரு ஃப்ளேவரில் இருக்கும் தளபதி படம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பயங்கர ஹாப்பியாக நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சியாக நடிப்போம் அப்படிங்கிறத வந்து vishnu சொன்னார். அடுத்தாப்புல வந்து இவங்களை வந்து ரவீனாவை விஷ பாட்டில்னு ஃபேக் ஐடிலாம் சொன்னாங்களாம். ஸோ அது vishnu வந்து பாய்சன் கொடுத்து, பாய்சன்கிற பேரில் ஒரு ஹனி தேன் கொடுத்து குடிக்க சொல்லி, இனிமே யாரும் என் தங்கச்சியை வந்து ஃபேக் ஐடிஸ் விஷ பாட்டில்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. கூப்பிட்டது ஃபேக் ஐடி இல்லையா, எல்லாம் ஒரிஜினல் ஐடியா, அது விஷ பாட்டில் விஷ குடோன் அப்படின்லாம் நாங்கள் தான் ஏன் சொன்னோம், நாங்கள்லாம் ஃபேக் ஐடி கிடையாது. இங்கே பயங்கரமாக நம்ம ஆட்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து விஷ பாட்டில்னு தான் சொல்லுவாங்க ரவீனாவை, இன்னும் நிறையா சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க கமெண்ட்லேயே சொல்லட்டும், நம்ம சொல்ல வேண்டாம். பட்டு விஷ பாட்டில்னு சொன்னது எல்லாமே ஃபேக் ஐடி கிடையாது. சில ஃபேக் ஐடி சொல்லியிருக்கலாம், அது எனக்கு தெரில. பட்டு ஒரிஜினல் ஐடி நிறையா சொன்னாங்க. இனிமேல் யாரும் கூப்பிடாதீங்க, நாங்கள் vishnu அண்ணாவே சொல்லியிருக்காரு, இனிமேல் யாரும் கூப்பிடாதீங்க நாங்கள். ஸோ இப்போ தான் தூங்கிட்டு இருக்கிற ஃபேக் ஐடியெல்லாம் எந்திரிச்சு வந்து சொல்ல போகிறானுங்க, Raveena ஒரு விஷ பாட்டில் அப்படின்னு. அதுக்கப்புறமா ரியல் வின்னர் பீப்புள்ஸ் சாய்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஷீல்டு அது வந்து vishnu வந்து ரவீனாக்கு கொடுத்தாரு. ஸோ மக்கள் வந்து உங்களெல்லாம் தான் ரியல் வின்னர்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு vishnu ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பதில் சொன்னார். அதாவது நம்ம என்னதான் சொன்னாலும் வின்னர் is real winner வந்து archana. ஸோ அவங்க வந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல கீழே விழுந்திருக்கோம், அவங்க சில இடங்கள்ல பெட்டராக ப்ளே பண்ணி மக்கள் மனசை இன்னும் பிடிச்சி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிறத சொல்லி அதுக்கப்புறம் Raveena சொன்னாங்க, எனக்கு வந்து யார் டிசர்வ் அப்படின்னா நான் vishnu அண்ணா தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காரு vishnu. அதாவது எப்படின்னா அங்கே வந்து இது வந்து ரவீனாவோட ஃபேன் ஷோவை vishnu ஃபேன் ஷோவாக மாற்றிட்டாரு. நீங்கள் மாதிரி பீப்புள்ஸ் சாய்ஸ் வின்னர் அப்படின்னு சொன்னப்ப இல்லை, archana தான் ரியல் வின்னர், ஏன்னா வின்னர் is real winner அப்படின்னு சொல்லி archana ஃபேன்ஸோட சப்போர்ட்டையும் அவர் வாங்கிட்டாரு. ஸோ ரொம்ப பிரில்லியண்ட்டாக ஆன்சர் பண்ணார், ரொம்ப அழகாக இந்த மூவ் பண்ணார். இது வந்து vishnuக்கு இன்னும் நிறையா சப்போர்ட்டை அதிகரிக்கும். archana ஃபேன்ஸும் கரெக்டாக சொல்கிறாருயா, archana தான் வின்னருங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும், ரவீனாக்கு ஒரு பாராட்டு விழாவில் கலந்துக்கிட்டு ரவீனாக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக பேசுகிறாரு அப்படின்னு Raveena ஃபேன்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்தாப்புல மார்ச் மாதம் தானா சேர்ந்த கூட்டம் vishnuவுடைய fans carnival நடக்க போகுது. அவரோட மேனரிசம்லாம் பிரபுதேவா மாதிரி இருக்குன்னு சொல்லி அழகாக அந்த ஆங்கர் வந்து அவரோட டேட்டை வாங்கிட்டாரு. ஸோ அடுத்ததாக vishnu fans carnival விரைவில் நடக்க போகுது.
எதனால ரவீனாவை விஷ பாட்டில்னு சொல்றோம் அப்படின்னா, இப்ப சொல்றாங்கல்ல போட்டி முடிஞ்சு போச்சு, இனிமேலாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் போடாதீங்க, அடுத்த சீசனுக்கு யார் வராங்களோ அவங்கள வச்சு மீம் போடுங்கன்னு அட்வைஸ் பண்றாங்கல்ல. சோ போட்டி முடிஞ்சு போச்சு அப்படின்னு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு இல்ல, யார் டைட்டில் வந்ததுன்னு சொல்லியாச்சு இல்ல, எவ்வளவு ஓட்டு வித்தியாசம்னு உங்களுக்கு தெரியும்ல. சோ அப்ப நீங்க வந்து அதை அக்னாலேஜ் பண்ணி ஒத்துக்கணும்ல. இவங்க சொல்றாங்க vishnu அண்ணா தான் டிசர்விங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. vishnuவே சொல்றாரு, whoever is the real winner is the winner அப்படின்னு சொல்லி archanaவை அக்னாலேஜ் பண்றாரு. அந்த பெருந்தன்மை Raveena கிட்ட இல்லாததுனாலதான் அப்படி சொல்றாங்க. அதாவது மணி செகண்ட் பிளேஸ், மணியே வந்து வெறும் 7 கோடி ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. மணிக்கும் archanaக்கும் 12 கோடி ஓட்டு வித்தியாசம். அதுக்கு கீழே உள்ள ஆட்கள் இவங்கெல்லாம். சோ அது புரியாம, ரியாலிட்டி புரியாம அப்படிலாம் சொன்னா அப்புறம் விஷப்பாட்டில்னு கூப்பிடாம வேற என்ன கூப்பிடுவாங்க?